Rohit Sharma பார்த்தீங்கன்னா ஐசிசி தரவரிசை பட்டியலில் மீண்டும் முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்காருங்க. நம்ம டெரல் மிச்சல் அவரை பின்னுக்கு தள்ளி இந்த இடத்த வந்து பிடிச்சிருக்காருங்க. நம்ம டெரல் மிச்சல் பார்த்தீங்கன்னா ஐசிசி தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்த நியூசிலாந்தின் இரண்டாவது வீரர் என்ற பெருமையை வந்து டெரல் மிச்சல் வந்து பெற்றிருந்தாருங்க. இப்போ அவரை பின்னுக்கு தள்ளி நம்ம Rohit Sharma பார்த்தீங்கன்னா மீண்டும் முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்காருங்க. டெரல் மிச்சல் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக நூற்றி பத்தொன்பது ரன் அடிச்சிருந்தாருங்க. இதன் மூலம் ரோஹித் சர்மாவை பின்னுக்கு தள்ளி டெரல் மிச்சல் வந்து முதல் இடத்தை வந்து பிடிச்சிருந்தாருங்க. அடுத்த இரண்டு போட்டியில் நம்ம மிச்சல் பார்த்தீங்கன்னா விளையாடவே இல்லைங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா தசைப்பிடிப்பு காரணமாக நம்ம மிச்சல் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இரண்டு போட்டியில் விளையாடவே இல்லைங்க. இதனால டெரல் மிச்சலுக்கு பார்த்தீங்கன்னா புள்ளிகள் வந்து குறைஞ்சிட்டுங்க. நம்ம டெரல் மிச்சல் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், நம்ம Rohit Sharma பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஒரு புள்ளிகளுடன் முதல் இடத்திலும் இருக்காங்கங்க. நம்ம Rohit Sharma தொடர்ந்து முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக மூன்று ஒரு நாள் போட்டி வந்து வரப்போகுதுங்க. நவம்பர் முப்பதாம் தேதி இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுதுங்க. நம்ம Rohit Sharma இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்மில் தாங்க இருக்காருங்க. இதுக்கு முன்னதாக ஆஸ்திரேலியா கூட நடந்த மூன்று ஒரு நாள் போட்டியில் இரநூத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காருங்க. இதில் ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரன் செஞ்சுரியை போட்டு டீம் வந்து வின் பண்ண வச்சாருங்க. இதே ஃபார்மில் தொடர்ந்து தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராகவும் விளையாண்டாருன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Rohit Sharma தாங்க ஒரு நாள் போட்டிக்கான தரவரிசை பட்டியலில் முதல் இடத்தை தொடர்ந்து தக்க வச்சிருவாருங்க.